சிவாவோட கைப்பட்டா எல்லாமே பிரைட் ஆயிடும்.
அப்புறம் நீ மட்டும் ஏன்டி கருகருன்னு இருக்கிற?
அதாவது விற்கிறது வந்து நியாயமாக விற்கணும், இது இப்படி தான் இருக்குன்னு சொல்லணும். அப்படி இல்லையா நீ எதுக்கு விற்கிறீங்க? செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு எனக்கு. இது நான் தொலைஞ்சு போயிட்டா கூட நான் வந்து அவ்வளோ ஃபீல் பண்ண மாட்டேன். ஏமாந்து போனனால நான் அவ்வளோ ஃபீல் பண்ணுறேன். ஒரு ரூபானாலும் நம்ம கஷ்டப்பட்டு தான் அதை சம்பாதிக்கணும். இது வந்து ஜஸ்ட் not a dialogue இல்லை, இது வந்து உண்மையாலுமே ஆக்சுவலாக நம்ம நம்ம சம்பாதிக்கும் போது தான் வந்து அதோட வலி தெரியும். அதான் மாஸ்டர் படத்தில் விஜய் சேதுபதி சொன்ன மாதிரி ஆஸ்ட்ரிச்சுக்கு தான் தெரியும், அந்த மாதிரி தான். வணக்கம் guys, welcome back to Prashanya Siva channel. அட மழை பேஞ்சுக்கிட்டு இருக்கு இல்லை, கண்டினியூஸாக த்ரீ டேஸ்.
கண்டினியூஸா த்ரீ டேஸ்.
இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா அவர் நைட் ரொட்டீன். நம்ம எடிட்டர் சிவாவை காணோம்.
ஏ இருடி,
காணோம் இல்லைன்னா கொஞ்சம் editor siva அரையும் குறையுமா இருக்காரு, பனியன் போடல, அதனால வெக்கமா இருக்கும். அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா என்னோட மூக்கில் ஒரு பிளாக் மார்க் விழுந்துருச்சு. அது என்னன்னா பிம்பிளை வந்து நான் பிச்சிட்டேன். நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா இன்னும் பிளான் பண்ணல. ஸோ அதுவும் இந்த வீடியோவில் இன்க்ளூட் ஆகும். எங்களோட நைட்டு எந்த மாதிரி போகுது, அதாவது ஆமாம்.
நைட்டும் போச்சு லைட்டும் போச்சு.
இன்னொன்று மெயின் திங் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இன்னைக்கு கொஞ்சம் நான் பளிச்சுன்னு தெரியுவேன். ஆக்சுவலாக நம்ம இந்த ரூமில் பார்த்தீங்கன்னா டியூப் லைட் தான் மாட்டியிருப்போம். அது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிம்மாக தெரியும். ஏன்னா வந்து பீரோவோட பாதி மறைச்சிரும், அந்த ஷேடோவில் தான் பாதி தெரியும். இன்னைக்கு அந்த டியூப் லைட் போயிடுச்சு. அதனால சிவாவோட திறமை பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோக்கு யூஸ் பண்ணுற லைட்டை இந்த மாதிரி மாற்றி ரூமை இன்னும் பிரைட் ஆக்கிட்டான். சிவாவோட கைப்பட்டா எல்லாமே பிரைட் ஆகிடும்.
அப்புறம் நீ மட்டும் ஏன்டி கருகருன்னு இருக்கிற?
நம்மளோட வீட்டில் பாருங்க, துணி அப்படியே மடிக்காம இன்னும் இருக்கு.
இன்னைக்கு நைட் ரொட்டீன்ல prashanya வந்து மடிக்க போறான்.
ஆ
இருந்தாலும் உனக்கு இவ்வளவு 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 ஆசை ஆகாது.
தப்புயா தப்பு.
இவ்வளோ பிரைட்டா தெரியுதாடி?
ஆ எவ்வளோ பிரைட்டா தெரியும் பாரு.
பேசாம இதே லைட்டே வச்சுக்கலாமா?
ஆஹா, அதனால ரொம்ப
இருடி சீவிக்கிறேன், எங்க அம்மா வேற திட்டிகிட்டே இருப்பாங்க, ஒரு வீடியோக்கு போறீங்க ஒரு சீவுறது கிடையாது அப்படிம்பாங்க.
நாங்க நேச்சுரலை விரும்புறோம் அத்தை.
ஆ அப்படிம்பாங்க.
நாங்க நேச்சுரலை விரும்புகிறோம் அத்தை.
சொல்லு சொல்லு.
சிவா பாத்தீங்கன்னா என்ன பண்ணிட்டு இருக்கவா?
நானா இந்த க்ளீன் பண்ணிட்டு இருக்கேன்.
ம் ஆமா, காலையில க்ளீன் பண்ணுவான், நைட்டு அப்படியே மறுபடியும் இப்படி ஆயிடும். மறுபடியும் நைட்டு க்ளீன் பண்றது காலையில இந்த மாதிரி ஆயிடும். பெட்டு பாத்தீங்கன்னா ரொம்ப கந்தர கோலமா இருக்கு. அதை வந்து பார்க்க அப்படி இருக்கும், ஆனா வந்து இந்த மணல்லாம் இருக்கு, லைட்டா மண்ணு மாதிரிலாம் இருக்கு. அதெல்லாம் தட்டி விட்டு க்ளீன் பண்ணிட்டு அப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம வீடும் கீழே குப்பை குப்பையா இருக்கு, அங்கெல்லாம் பார்த்தா தெரியும். காலையில தான் கூட்டி விட்டேன், அதுக்குள்ள இவ்வளோ குப்பைகள்.
காலையில குட்டி விட்டு மூணு வாரம் மாதிரி திட்டுவாங்க போல
காலையில கூட்டினேன், சாயங்காலம் கூட்டணும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சாயங்காலம் கூட்டி இருக்கணும். இன்னைக்கு நாங்கள் வந்து வீடியோ எடுத்துட்டனால சாயங்காலம் கூட்டுறதுக்கு டைம் இல்லை. குப்பை இருக்காதுன்னு நினச்சேன், ஆனால் குப்பை வந்து நிறையவே இருக்கு. காய்ஸ், உங்களுக்கு ஒன்று தெரியுமா? நான் வந்து சின்ன பொண்ணாக இருக்கும் போது பார்த்தீங்கன்னா மோரிஸ் வாழைப்பழம்னு விற்பாங்க. இப்போ வந்து அந்த மோரிஸ் வாழைப்பழமே வந்து கிட்டத்தட்ட அழிஞ்சிருச்சு. அதுக்கு பதிலாக தான் வந்து ஹைப்ரிட்ல எல்லோ கலரில் வாழைப்பழம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து மோரிஸ் வாழைப்பழம், உண்மையான நாட்டு மோரிஸ் வாழைப்பழம். அந்த ஸ்மெல்லையே நமக்கு அது தெரியும். நான் அன்றைக்கி சந்தைக்கு போயிருந்தேன். ஸோ அங்கே போயிட்டு கிலோ நாற்பது ரூபா அப்படின்னு சொல்லிட்டு மோரிஸ் வாழைப்பழம் வாங்கிட்டு வந்தேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் மோரிஸ், பச்சை நாடா வாழைப்பழம் அப்படின்னு சொல்லுவாங்க. சந்தைக்கு போயிட்டு வந்த பொருட்கள் இஞ்சி, இந்த இஞ்சி இருபது ரூபாயாம், அநியாயம். ஸோ காய்ஸ், நம்ம வந்து ஆயுதத்தை கையில் எடுத்துட்டோம். இப்போ வீடை கூட்டிட்டு காய்கறியெல்லாம் கட் பண்ணிட்டு, சாரி சாரி கொஞ்சம் விளக்குறது இருக்குது, அதெல்லாம் பார்த்துட்டு காய்கறியெல்லாம் கட் பண்ணிட்டு நீ நம்ம சமைக்கணும். ஸோ வாங்க இப்போ நம்ம வீடு கூட்டலாம். அதாவது வீடு ஃபுல்லாக சேர்ந்து நம்ம இவ்வளோ குப்பை அள்ளணும் அப்படின்னா சிவா உட்காந்துருக்கிற அந்த சேர் கீழே மட்டும் இவ்வளோ குப்பை இருக்கும். அது ஏன்னு தெரியல, தின்னுட்டு தின்னுட்டு கீழே அப்படி அப்படியே போட்டுறது. அப்புறம் ஏதோ சிப்ஸு தட்டை, எங்க தட்டமுறுக்கு பாக்கெட்லாம் இருந்துச்சுங்க, முடிச்சுட்டேன். சிவா பிளேஸை கூட்டுறக்கே வந்து நமக்கு தனி டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், அந்த மாதிரி இருக்கும். ஃபேன் போட்டே கூட்டிட்டேன் கைஸ், உங்ககிட்ட பேசிட்டு மறந்துட்டேன்.
ஸோ காய்ஸ், நம்ம இப்போ பார்த்தோம்னா என்ன பிளான் பண்ணியிருக்கேன்னா நைட்டு சாப்பாடு சப்பாத்தியும் அதாவது வெஜ் குருமாவும் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ சப்பாத்தி பண்ணியிருக்கு. நமக்கு வந்து நம்மளுக்கு இந்த வடைச்சட்டி தேவைப்படுது. வடைச்சட்டியில் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு இருக்குது. அப்பா ரொம்ப மோசம். இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான் ரெண்டு கிழங்கு தான் போட்டேன். அதுவுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப நறுக்கு கிழங்கு, அப்படி மாவு மாதிரியே இல்லை. சுத்தமாக சொல்லணும்னா அதுவே பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோ வாங்கிட்டு வந்து ஏமாந்து போயாச்சு. ஆக்சுவலாக வந்து இங்கே விற்றுட்டு வந்தாங்க. விற்றுட்டு வந்தவங்க கிட்ட போய் வாங்கினோம். என்னென்னா ரெண்டு கிலோ உருளைக்கிழங்கு வாங்கினோம். ஒரு கிலோ முப்பது ரூபான்னு சொல்லிட்டு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினோம். பட் ஆனால் ரொம்ப அப்படியே நறுக்கு நறுக்கு நறுக்கு, சத்தியமாக ரொம்ப டிசப்பாயின்மெண்ட்டாக ஆகிடுச்சு. அது ரெண்டு கிழங்கு போட்டு குட்டி குட்டி தான், துணு துணுண்டு கிழங்கு தான் போட்டேன் ரெண்டு வேளை. அதுலேயே வந்து என்ன சொல்கிறது, சாப்பிட முடியாமல் பாதிக்கு வேறு குப்பையில் இருக்குது, எடுத்து வச்சாச்சு, பிளேட்லேயே இருக்குது பாதி. அது போக இது சுத்தமாக சாப்பிடவே முடியாது. எவ்வளோ தூரம் நானும் வேக வச்சிட்டேன், நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும். நல்லா ஸ்லைஸாக போட்டு தான் நல்லா வேக வச்சேன். எல்லாமே வேஸ்ட்டு. சத்தியமாக சொல்லணும்னா ஏமாந்தாச்சு. இனி மரவள்ளி கிழங்கு வாங்கினேன், அது எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியல. சரியான அப்செட்டு. மத்தியானம் சாப்பிட்றது நறுக்கு நறுக்கு ரொம்ப நறுக்கு நறுக்குன்னு இருக்கு. இந்த மாதிரி ஒரு கிழங்கு நான் லைஃப்பில் சாப்பிட்டதே இல்லை, அந்த மாதிரி இருந்துச்சு. சத்தியமாக சொல்லணும்னா நான் ஏமாந்துட்டேன், ஏமாந்துட்டோம். பக்கத்துலலாம் கூட வாங்கினாங்க, அவங்களும் என்ன மாதிரி கழுவி கழுவி தான் ஊற்றிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட நூற்றி அறுபது ரூபா கொடுத்து ரெண்டு கிலோ வாங்கினோம். அது ஒரு அறுபது, மரவள்ளி கிழங்கு வாங்கினோம், அப்புறம் சக்கரவள்ளி கிழங்கு வாங்கினோம். இனி அது ரெண்டும் என்ன லட்சணத்தில் இருக்குன்னு தெரியல. அவர் மட்டும் என் கையில் கிடச்சாருன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது விற்கிறது வந்து நியாயமாக விற்கணும், இது இப்படி தான் இருக்குன்னு சொல்லணும். அப்படி இல்லையா நீ எதுக்கு விற்கிறீங்க? செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு எனக்கு. ஸோ வாங்க கைஸ், இதை அப்படியே குப்பையில் தான் போடணும், வேறு வழியே இல்லை. சாப்பிடவே முடியாது, சுத்தமாக சாப்பிட முடியாது. நறுக்கு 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 நறுக்குன்னு ஏதோ இந்த வெள்ளரிக்காய் மின்ன மாதிரி இருக்குது.
காய்ஸ், இப்போ இந்த சட்டியில் தான் வந்து கொஞ்சோண்டு மாவுக்கு தேவையான உப்பு, சும்மா ஒரு பிஞ்ச் லெவலுக்கு வந்து சோடா உப்பு, கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு இந்த உப்பை வந்து கரைச்சிக்கலாம். ஸோ உப்பு வந்து நல்லா வந்து கரைஞ்சதும் உப்பு வந்து நல்லா கரைஞ்சதும் கோதுமை மாவு இதில் வந்து தண்ணி மேபி பிசையும் போது எக்ஸ் எச்ச ஆயிடுச்சு அப்படின்னா எக்ஸ்ட்ரா கோதுமை மாவு கொஞ்சம் வச்சுருக்கேன். தண்ணி
எண்ணெய் ஊற்றினா தான் சாஃப்ட் ஆகும்னு இல்லை, நம்ம நம்ம வந்து அதோட பிசைகிற கன்சிஸ்டன்சி தான் ரொம்ப முக்கியம். எண்ணெய் ஊற்றினா சாஃப்ட் ஆகும், எண்ணெய் ஊற்றலைன்னா சாஃப்டாக இருக்காது அப்படின்லாம் என்னை பொறுத்தளவுக்கு கிடையாது. ஃபஸ்ட்டு உப்பு வந்து எல்லா மாவுலேயும் படுற மாதிரி நல்லா பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி ஆட் பண்ணணும். இதெல்லாம் வந்து நான் ஒவ்வொன்றா நானே கற்றுக்கிட்டது அப்படின்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா எங்கள் அம்மா இந்த வீடியோ பார்ப்பாங்க, என்ன செருப்பால் அடிப்பாங்க. எங்கள் அம்மா சொல்லி கொடுத்தது.
இது வந்து நார்மலாகவே வந்து எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த கன்சிஸ்டன்சியில் நம்ம பிசைஞ்சாலே, அதாவது ரொம்ப தண்ணியாக இல்லாமல் ரொம்பவும் மாவாக இல்லாமல் கெட்டியாக இல்லாமல் இந்த கன்சிஸ்டன்சியில் நம்ம பிசைஞ்சாலே நல்லாவே சாஃப்டாக இருக்கும் மாவு. ஸோ காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சாச்சு. அது வந்து ஊறிட்டுருக்கு. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா குருமாக்காக நம்ம வந்து வெஜிடபிள் குருமா தான் வைக்க போகிறோம். அதுக்காக கேரட், பீன்ஸ், ஒரு உருளைக்கிழங்கு, இது வெங்காயம். இந்த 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 உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா நான் அவங்க கிட்ட வாங்கினதை வைக்கல. இப்போ நான் சந்தைக்கு போகும்போது அங்கே வந்து அங்கேயே முப்பது ரூபான்னு வாங்கிட்டு வந்தது. அக்கா இது ஜஸ்ட்டு ஒரு ஒன் எயிட்டி தானே, நீங்கள் எதுக்கு இவ்வளோ ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா, ஒன் எயிட்டி தான் நான் தொலைஞ்சு போயிட்டா கூட நான் வந்து அவ்வளோ ஃபீல் பண்ண மாட்டேன். ஏமாந்து போனனால நான் அவ்வளோ ஃபீல் பண்ணுறேன். ஒரு ரூபானாலும் நம்ம கஷ்டப்பட்டு தான் அதை சம்பாதிக்கணும். இது வந்து ஜஸ்ட் not a dialogue இல்லை, இது வந்து உண்மையாலுமே ஆக்சுவலாக நம்ம நம்ம சம்பாதிக்கும் போது தான் வந்து அதோட வலி தெரியும். அதான் மாஸ்டர் படத்தில் விஜய் சேதுபதி சொன்ன மாதிரி ஆஸ்ட்ரிச்சுக்கு தான் தெரியும், அந்த மாதிரி தான் இது. இந்த மாதிரியும் நான் சரியான டென்ஷன் ஆகிட்டேன். சாப்பிட்டு பார்த்தோன்னே அது அந்த ஆள் அந்த பேச்சின பேச்சு இருக்கே, அப்பா சாமி, அப்படியே வாழைப்பழம் மாதிரி பேசினான் சார். அந்த மாதிரி தான் பேசியே கவர் பண்ணி உருளைக்கிழங்கு வாங்க வச்சுட்டாங்க. நாங்கள் மட்டும் வாங்கலை, பக்கத்தில் இருக்கவங்கெல்லாம் வாங்கினாங்க. அந்த ஆளுக்கு இன்னைக்கு நல்லா போகிற போகும் திட்டு.
ஸோ நம்ம ஒரு பொருளை வாங்கிட்டு அதை எப்படி யூஸ் பண்ணாமல் இருந்தால் எப்படி? அதனால் நம்ம வந்து இந்த வெங்காயத்தை வந்து இதில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ண போகிறோம். உள்ளங்கையில் வைத்து அதில் மூட்டை பூச்சிகளை போட்டு நன்கு மூடி வரட்டு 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 என இருக்கவும். இப்போ மூட்டை பூச்சிகள் நசுங்கி விட்டன. ஓகே ஓகே காய்ஸ், நம்மளோட குருமாக்கு தயா தயாரான அனைத்தும் ரெடி ஆகிவிட்டது. பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா சாப் பண்ணியாச்சு, தக்காளியும் நல்லா சாப் பண்ணியாச்சு, நம்மளோட வெஜிடபிள்ஸும் ரெடி ஆயிடுச்சு. இதில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகட்டும். ரெண்டு ஸ்பூன் ஆயில், கொஞ்சோண்டு சோம்பு, கொஞ்சோண்டு ஸ்பைசஸ், ரெண்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சோண்டு, கொஞ்சம் தக்காளி. சந்தைக்கு போயிட்டு வந்த காய்கறிகள் இதெல்லாம். ஸோ இனி வந்து நைட்டே இதை நம்ம எடுத்து வைக்கணும். எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் தூங்கணும். நம்ம காய்கறியெல்லாம் சுற்றியாகும். காஷ்மீர் மிளகாய் தூள், மஞ்சத்தூள். பார்க்கவே செம கலராக நல்லாயிருக்கு. காய்ஸ், ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா சப்பாத்தி ஒரு நாலஞ்சு வந்து பரத்தி எடுத்துட்டோம். அடுப்பில் இருக்கு. அம்மா வைக்க.
One hour later.
Okay guys, ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம சப்பாத்தியும் குருமாவும் ரெடி ஆகிவிட்டது. அதை சாப்பிடுவதற்கு சிவாவும் தயாராக உள்ளார்.
வீடியோ இருக்கணுன்றதுக்காக சாப்பிட போறவனா தடுத்து நிப்பாட்டி இருக்க பத்தியா?
ருசி இங்கே பாருங்க, நம்ம குருமா சப்பாத்தி சிவாக்கும் எனக்கும் பிளேட்ஸ். எப்படி ஃபீல் பண்ற சப்பாத்தி?
தயவு செஞ்சு நீ சாப்பிட்டுட்டு பசிக்குது, biggboss சாப்பிடுறது
ஓகே காய்ஸ், ஆமாம், நம்ம சாப்பிட்டுட்டே biggboss தலை கமலை பார்த்துட்டே சாப்பிட போகிறோம்.
நல்லா இருக்கு.
Chapati plus kurma.
ஆனா டெய்லி வீடியோ எடுத்தோம்னா ருசியா கிடைக்குன்றது மட்டும் தெரிஞ்சு போச்சு. Cooking video
Guys, finally kurma is here and chapati.
நிஜமா ஹோட்டல் வைக்கிற மாதிரி இருக்கு குருமா.
நம்ம இப்போ சாப்பிட போகிறோம். எப்படிடா இருக்கு? ஹோட்டலில் விற்கிற மாதிரி இருக்கா?
Thank you.
Seven hours later.
வணக்கம் காய்ஸ், குட் மார்னிங். நைட் ரொட்டீன்னு சாப்பிட்டுட்டு தூங்கிட்டேன். வீடியோ எடுக்கிறதே எனக்கு வந்து ஞாபகமே இல்லை. அப்படியே சாப்பிட்டேனே படுத்திருந்தேன் சும்மா தான். சரி ஒரு பத்து நிமிஷம் படுக்கலான்னு அப்படியே தூங்கிட்டேன். விடிஞ்சு பார்த்தா காலையில் சிவா என்ன இருந்தவங்களான்னு தெரியல, எடிட் பண்ணிகிட்டு இருந்தான். விடிஞ்சு பார்த்தா காலையிலே ஆயிடுச்சு. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நான் தூங்கிட்டேன். அங்கே ஒரு துணி சுருண்டு கிடக்குதே, அதுதான் சிவா. அதுக்குள்ளே தான் இருக்கான் சிவா. டிக்கி மட்டும் பாருங்கள், கொஞ்சம் தூக்கலாக தெரியும். ஏதோ பாவம் எத்தனை மணிக்கு தூங்கினான்னு தெரியல. நைட்டு வேற ஏதோ சிவா வந்து அலர்ஜி மாதிரி ஏதோ பட்டுருச்சு, ஏதோ பூச்சி வேணோ பட்டுருச்சு போல். அப்படியே தடுப்பு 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 தடுப்பாக வந்துருச்சு. எனக்கு பயமாயிடுச்சு. நான் அதை தான் அப்படியே பேசிட்டு என்னடா பண்ணுறதுன்னு யோசனையில் படுத்திருந்தா நான் தூங்கிட்டேன். அப்போ வந்து தூங்கினேன், அவன் வந்து தூங்கினான்னு தெரியல. ஓகே காய்ஸ், இந்த வீடியோ நான் என்னென்னவோ எடுக்கணும்னு நினச்சேன். காய்ஸ் நைட்டு உங்களுக்கு ஒன்று காட்டினே, அம்மா அது அப்படியே இருக்குன்னு நினைக்கிறேன். காய்ஸ் நம்ம பண்ண வேலையை பாருங்க, அப்படியே இருக்கு. நைட் அப்படியே தூங்கிட்டேன், எடுத்து வைக்காம அப்படியே இருக்கு. எனக்கா நீங்கள் மூஞ்சியில் கழுவி பொட்டெல்லாம் வச்சிட்டிங்களான்னு கேட்காதீங்க. நான் வந்து நைட்டு வச்ச பொட்டு தான் அது அப்படியே இருக்குது. நான் எப்போவுமே தூங்கி எழுந்திரிச்சேன்னா அடுத்த நாளும் இருக்கும், அந்தளவுக்கு தூங்குவேன். சிவா தான் வந்து தூங்குவான், நான்லாம் வந்து நீட்டாக தூங்கி எழுந்திரிச்சிருவேன். ஓகே காய்ஸ், நம்ம வந்து இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். ஏன்னா நிறைய வேலை இருக்குது. பாருங்கள், பாத்திரம் கழுவுற வேலையெல்லாம் இருக்குது, ரொம்ப மோசமாக இருக்குது அடுப்படி ப்ளஸ் காய்கறி. ஸோ இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு நல்ல வீடியோவில், யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அக்கா இது யூஸ்ஃபுல் இல்லையான்னு கேட்காதீங்க, இது என்னோடய டெய்லி vlog, that's it. அப்புறம் எல்லாத்துக்கும் ஹாப்பி மார்னிங். இந்த நாள் உங்கள் எல்லாத்துக்கும் நல்ல நாளாக அமைய என் வாழ்த்துக்கள். இன்ஸ்டால ஃபாலோ பண்ணுறவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. Prashanya Siva and editor Siva. நம்ம editor siva vlogsலேயும் ப்ராங்க் வீடியோ வந்திருக்கு, அதை மறக்காமல் பாருங்கள் guys. And until is bye from Prashanya Siva. அது வரைக்கும் பாய்.